இங்கு வீற்றிருக்கும் அறிவுச்சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் என் ஏற்றம் தன்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் என் அன்பு ஆசிரிய பெருமான்களின் நல்லாசியுடன் மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றிய ஓர் சில வரிகள் இதோ உங்கள் முன். என் அன்பு தோழமைகளே, மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றி அன்றே ஏட்டில் எழுதி வைத்துள்ளார் நம் வள்ளுவ பெருந்தகை. அது யாது தெரியுமா? துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சென்பார் கள்ளுண்பவர் என்று. இதன் பொருள் யாது தெரியுமா என் அன்பு தோழமைகளே? உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். அவ்வாறே நன் கல்லுண்பவரும் நஞ்சுண்பவரே என்பதுதான் என்று அருமையாக உரை எழுதியுள்ளார் திரு மு வரதராசனார் அவர்கள். அக்டோபர் மூன்று ஒவ்வொரு ஆண்டும் மது எதிர்ப்பு நாளாக கொண்டாடப்பட்டாலும் மதுவின் பிடியிலிருந்து நம் சமுதாயம் இன்னும் விடுபடவில்லை. மனிதன் கவலையை மறக்க குடிப்பதாக எண்ணி மதுவில் உள்ள ஈத்தைல் ஆல்கஹால் என்ற நச்சுப் பொருள் இரத்தத்தில் நேரடியாக கலந்து குடிப்பவரின் சிறுமூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றது. இதனால் உளறுதல், தடுமாற்றம் போன்ற செயல்கள் சாதாரணமாக நடைபெறுகின்றது. குடிப்பதனால் எந்த செயலையும் செய்ய தயங்குவதில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற உலகம் சுட்டும் அநீதிகளை சாதாரணமாக செய்ய முன்வருகிறார்கள் குடிமகன்கள். சிந்தையை சிறைப்படுத்தி தன்னிலை மறக்கடித்து மதிப்பையும் தானழித்து எண்ணம் வண்ணம் எல்லாம் குழம்பி போய் பேசும் வார்த்தைகளோ நிலை தடுமாற தன்மானத்திற்கும் மரியாதைக்கும் தானே இட்டுக்கொண்டும் கொள்ளியாய் சுட்டெரித்து சூறையாடிவிடும் மது. தன் நிலை மறப்பது, தன் மானம் காற்றில் பறப்பது, தடுமாறி விழுவது, தடம் மாறி போவது. விட்டொழிக்க வேண்டும் கெட்ட பழக்கத்தை, கட்டி காக்க வேண்டும் சமூக நலத்தை. மதுவை ஒழித்திடு, மனிதனாய் நீ வாழ்ந்திடு. குடிப்பதை நிறுத்திடு, குடிப்பவன் நட்பை அறவே நீ அகற்றிடு. சோற்றுக்கு வழியில்லை உன் வீட்டினில், போதை பொருள் வாங்க மட்டும் பணமுண்டோ உன் கையினில். வீட்டிலோ மனைவி மக்கள் கொண்டாட்டம், மது குடித்தாலோ உனக்கு கொண்டாட்டம், வீட்டிலோ மனைவி மக்கள் திண்டாட்டம். சோற்றுக்கு வழியில்லை உன் வீட்டினில், போதை பொருள் வாங்க மட்டும் பணமுண்டோ உன் கையினில். மாளிகையும் கோபுரமும் காட்டை அழிக்கும், சீரழிந்த மதுபானமோ நம் நாட்டை அழிக்கும். வீறு கொண்ட பாட்டாளிகளே, வீரம் கொண்ட மாதர்களே, நாட்டில் புது விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். புது புரட்சி படைக்கும் அரசே, நாடு நலம் பெற வேண்டுமெனில் முதலில் மதுபான கடைகளை ஒழியுங்கள். போதையால் சிக்கி சிறைப்படும் சிறார்களை உன் கரம் நீட்டி ஒழிக்க முன்வாருங்கள் அரசே, முன்வாருங்கள் நல் அரசே, முன்வாருங்கள். மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றி இன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கும் மாணவ கண்மணிகளுக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ள வேண்டும். கடன் வாங்கி மது அருந்தி மதிமயங்கிய மானிடா, உன் நிலை உயர்ந்து தன் மானம் காக்க மதுவை விட்டு ஒழியடா என கூறிக்கொண்டு என் நாவின் வரிகளுக்கு நயமுடன் செவிசாய்த்துக் கொண்டிருந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மதுவை ஒழிப்போம், மகிழ்வோடு இருப்போம், தன் மானம் காத்து தாயகம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.